இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, மிக கொடூரமான குற்றங்கள் பல இடங்களில் நடப்பதாக இதிலிருந்து யூகித்து கொள்ளலாம். encounter பண்ணுறது சரியா சரி இல்லையான்றது அது ஒரு பக்கம். ஆனால் குற்றங்கள் பெருகி வருவது இதன் மூலம் தெரிகிறது. அதிலும் குறிப்பாக வெளி மாநிலங்களைச் சேர்ந்த சிலர் இங்கே வந்து கொள்ளையடித்து விட்டு தப்பிச் சென்று விடுகின்றனர். அது இப்போ சென்னையில் ப சென்னையில் பார்த்தீங்கன்னா மற்ற ஊர்களில் எப்படி தெரில, ஒவ்வொரு தெருவுக்கும் கேமரா வச்சுருக்காங்க, சிசிடிவி கேமரா வச்சுருக்காங்க. அதில் கண்ட்ரோல் ரூம்லேருந்து அவங்களுக்கு தெரிஞ்சிடுது. அதனால் ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே அவங்கள ஃபாலோ பண்ணி அவனுங்கெல்லாம் கொள்ளை அடிச்சுட்டு உடனே விமானத்தில் போயிடுறாங்க. அதனால் நம்ம காவல்துறை அதை தொடர்ந்து அவர்களை தொடர்ந்து கண்காணித்து பிடிச்சிடுறாங்க. அதை இந்த வக்ஃப் வாரிய சட்ட திருத்தத்தை பாட்டாளி மக்கள் கட்சி ஆதரிக்கவில்லை. இஸ்லாமியர்களின் சொத்துக்களை அவர்களே நிர்வகிக்க வேண்டும் என்பதுதான் எங்களின் நிலைப்பாடு. அதனால்தான் வக்ஃப் சட்ட வக்ஃப் சட்ட திருத்தத்தை கைவிட வேண்டும் என்று சட்டப்பேரவையில் கொண்டு வரப்பட்ட தீர்மானத்தை பாட்டாளி மக்கள் கட்சி உறுப்பினர்கள் ஆதரித்திருக்கிறார். தமிழ்நாட்டின் தெருக்களிலே தமிழ்தான் இல்லை, தமிழ்நாட்டின் தெருக்களிலே தமிழ்தான் இல்லை. யார் பண்ணது? பாரதிதாசன், பாவேந்தர் பாரதிதாசன். அளப்பரிய கொடுமை இது, அளப்ப சொல்ல முடியாத கொடுமைன்னு சொல்கிறார் பாரதிதாசன். தமிழ்நாட்டின் தெருக்களிலே தமிழ்தான் இல்லை.
நான் வந்து எட்டு நாள் வள்ளுவர் கோட்டத்துலேருந்து மதுரை வரைக்கும் தமிழ் அன்னையை தேடி, தமிழை தேடி போனேன். எங்கேயும் கிடைக்கல. உங்களுக்கு உங்ககிட்டயே சொல்லியிருக்கிறேன், எங்கேயாவது தமிழ் அன்னை கிடைச்சாக்கா என்கிட்ட சொல்லுங்கள் அப்படின்ட்டு. நீங்களும் சொல்ல மாட்டேங்கிறீங்க. சத்தியை கொடுத்ததை பற்றி எத்தனை எத்தனை போராட்டங்கள் நாங்கள் பண்ணியிருக்கோம். நான் படகுல ஏறியே போகிறதுக்கு படகுல ஏறிட்டேன், உட்காந்துட்டேன். அப்புறம் என்னை அரெஸ்ட் பண்ணி மதுரை ஜெயிலில் போட்டாங்க. அங்கே ஒரு பதினஞ்சு நாள் இருந்தேன்.
சப்போஸ் அப்படி அனுப்பிச்சிருந்தா சில ஸ்ரீலங்கா ஜெயிலே அனுப்பிச்சிருப்பாங்க.
அது
ஐயா, வக்ஃபு வாரிய சட்டத்தை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்படும் அப்படின்னு முதல்வர் தெரிவிச்சிருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
யார் சொல்லிக்கிறேன்?
முதல்வர் stalin சொல்லியிருக்காங்க.
அது வரவேற்கத்தக்கது. அதை நாம் வரவேற்போம்.